அனைவருக்கும் வணக்கம். என் பேர் வந்து அருட்செல்வம், TRIPLES எனர்ஜியோட சிஇஓ. நாங்கள் வந்து டாடா பவர் சோலாரோட channel partner for the residential rooftops and industrial rooftops சோலாருக்கு நாங்கள் channel partner. We are located வந்து கோயம்புத்தூரில் லொக்கேட் பண்ணிகிட்ருக்கோம். நிறையா we are India, Tamil Nadu ஃபுல்லும் we are doing the solar installation வந்து சப்ளை அண்ட் இன்ஸ்டலேஷன் தான் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். சோலார் வந்து நம்ம ஏன் போடணும் வீட்டில், இதனால் நமக்கு என்ன பெனிஃபிட்டு, இது எப்படி ஃபங்க்ஷன் ஆகுது அப்படின்னு ஒரு நாலஞ்சு விஷயம் உங்களுக்கு சொல்கிறேன். ஆக்சுவலி இது பேர் வந்து சோலார் பேனல்ஸ் சொல்லுவோம். இது வந்து போட்டோ வோல்டிக் சொல்லுவோம். இந்த பேனல்ஸ் பார்த்தீங்கன்னா இது வந்து பவரை வந்து சூரிய ஒளியிலேருந்து பவரை வாங்கி அதை வந்து மின்சாரமாக மாற்றி நம்மளுடைய வீட்டுக்கு வந்து வீட்டில் கொடுக்கும். அப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா நம்ம இந்தியா போல கண்ட்ரியில் பார்த்தீங்கன்னா சோலார் வந்து எப்பயுமே வந்து 365 நாள் வந்து வெயில் இருந்துகிட்டே இருக்கும். அப்போ நமக்கு வேண்டிய மின்சாரத்தை வந்து சூரிய ஒளி மூலமாக கிடைச்சி நம்மளுடைய வீட்டு பயன்பாட்டுக்கு வச்சுக்கிட்டு வீட்டு பயன்பாட்டுக்கு போக மிச்சம் இருக்க கரண்ட்டை வந்து இருக்கக்கூடிய மின்சாரத்தை வந்து நம்ம எலக்ட்ரிசிட்டி போர்டுக்கு அனுப்பிச்சுட்றோம். ஸோ அப்போ வந்து என்ன ஒன்றா நம்மளோட தேவை போக மீதி இருக்கிற மின்சாரத்தை ஈபிக்கு அனுப்பிச்சுட்றோம். ஸோ இபிலேருந்து நம்மளுடைய கட்டக்கூடிய பில் அமௌண்ட்டும் நான் கம்மியாயிடும். இது எப்படி ஃபங்க்ஷனாக கேட்டிங்கன்னா இந்த சோலார் போட்டோவோல்டிக் செல் வந்து இது வந்து ஒரு டிசி பவராக ஜென்ரேட் பண்ணும். இது வந்து நம்மளோட ஒரு இன்வெர்டர் சொல்லிட்டு நான் கீழே வந்து காட்டுறேன். இன்வெர்டர் அப்படிங்கிற விஷயத்தில் வந்து ஏசியாக மாறி நம்மளுடைய லோடுக்கு ப்ளஸ் நம்மளுடைய இபிக்கும் எக்ஸ்போர்ட் ஆகிக்கும். இதுக்கு தனியாக இபிலேருந்து பார்த்தீங்கன்னா பை டைரக்ஷன் மீட்டர்னு சொல்லுவாங்க. அதாவது ரெண்டு சைடும் இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பண்ணுற மாதிரி ஒரு மீட்டர் கொடுத்துருவாங்க. அப்போ நம்ம பயன்படுத்துறதெல்லாம் ஒரு சைடில் ரெக்கார்ட் ஆகும், எக்ஸ்போர்ட் பண்ணுறதா ஒரு ரெக்கார்ட் ஆகும். அப்போ வரும்போது மந்த்து கடைசியில் வரும்போது உங்களுடைய எவ்வளோ நீங்கள் பயன்படுத்திருக்கீங்க, இபிலேருந்து எடுத்திருக்கீங்க, எவ்வளோ வந்து சோலாரில் வந்து எடுத்திருக்கீங்க அப்படின்னு கனெக்ட் பண்ணிட்டு மீதி இருக்கிறதுக்கு மட்டும் பில் கட்டினா போதும். அதனால உங்களுடைய மின்சார பில் வந்து உங்களை வந்து முழுவதுமே வந்து 100% குறைச்சிக்கலாம். இது வந்து பயன்படுத்துறது இபிலேருந்து ஒரு மினிமம் ஒரு சர்வீஸ் சார்ஜஸ் சொல்லி ஒரு கொடுக்குறாங்க. அது வந்து ஒரு கிலோவாட்டுக்கு வந்து 100 ரூபாலேருந்து 110 ரூபா வந்து 2 மாதம் ஒன்ஸ் வரும். இதுதான் வந்து சோலார் பொறுத்த வரைக்கும் இருக்கக்கூடிய பெனிஃபிட் என்ன, அதனால என்ன ஃபங்க்ஷன் ஆகுது அப்படிங்கிறதுக்காண்டிய ஒரு விளக்கம்.